வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது VK Pandian தீவிர அரசியலிருந்து ஓய்வு பெறுவது அறிவிச்சிருக்காரு. இதற்கு பின்னணியில் என்ன நடந்திருக்குது? குறிப்பாக தமிழர்கள் அப்படிங்கிறவங்க எங்கே போனாலும் தன்னை நம்பியவர்களை கைவிட மாட்டார்கள் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். ஒரு தமிழராக அவர் செய்ததை ஏன் இப்படி செஞ்சாருன்னு கேட்டிங்கன்னா அது ஒரு பிரமிப்பு. அமித்ஷா போட்ட திட்டம் எப்படி வந்து VK பாண்டியனால் முறியடிக்கப்பட்டது. VK Pandian இன்னைக்கு ஒடிசா மக்கள்கிட்ட ஏற்கனவே ஒரு பிரபலம், இன்னைக்கு ஒரே நாளில் சிகரத்தை அடைந்து விட்டாருங்கிற அளவுக்கு அவருக்கு நல்ல பேர். என்ன நடந்தது? பிஜு ஜனதா தளத்தை உடைக்க வேண்டும் அப்படிங்கிற அமித்ஷாவுடைய முயற்சி எப்படி தோல்வியில் முடிந்தது? மோடி அமித்ஷா ஒரு கணக்கு போட்டால் VK Pandian ஒரே அறிக்கையில் அதை மொத்தமாக முடிச்சிட்டார். இல்லைன்னா நடக்கிறதே வேறங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பல பதவதைக்கும் தகவல்கள், வெளியே வராத உண்மைகள், அதை பற்றி தான் பேச போகிறோம். ஏன்னா இன்றைக்கி மோடி அமித்ஷா அப்படிங்கிறவங்க திருந்தவே மாட்டாங்க. எப்படி சொல்கிறதுனா குணம் மாறாதும்பாங்களே அந்த மாதிரி. ஒரு பக்கம் நாயுடு நிதிஷ் அப்படிங்கிறவங்ககிட்ட ரெண்டு பேரும் என்ன நிலைமையில் அவங்க ரெண்டு பேர்ட்டும் மண்டிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். பிஜேபி அந்த வார்த்தையை தான் சொல்லணும். ஏன்னா அவங்கள எது சொன்னாலும் கேட்குற நிலைமைக்கு வந்துட்டாங்க. சின்ன சின்ன கட்சிட்டுலாம் பதவி அப்படிங்கிற ஒன்றுக்காக கேட்டால் கொள்கை, நான் வந்து மூணாவது தடவை ஆட்சிக்கு வந்து இந்தியாவை பெரிய லெவலுக்கு பண்ண போகிறேன்னா ஏற்கனவே நீங்கள் என்ன பண்ணீங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். நல்லா பேசிட போகிறோங்கிறது தான் அமைதியாக பேசிகிட்டு இருக்கோம். ஏன் அப்படி சொல்கிறோம்னா, இன்னைக்கு ஒரிசாவை ஒரு தமிழர் ஆடலாமா அப்படின்ட்டு ஐயா மோடி போய் சொன்னார். அது ஓரளவுக்கு எடுபட்டுச்சு. இப்போ என்ன சொல்லிட்டார் VK Pandian, அரசியல் விட்டு ஒதுங்குறன்ட்டார். என்னன்னா, பிஜு பட்நாயக்குடைய உடல்நிலையை பற்றியும் VK பாண்டியனை பற்றியும் மோடி அவர்கள் பேசிய பேச்சு தமிழ்நாட்டில் அதுக்கப்புறம் எலெக்ஷன் வந்திருந்தால் இப்போயே முதல்ல மோசம், அப்புறம் தமிழ்நாட்டில் இருக்கிற இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வாங்கினாலும் அந்த ஓட்டு வாங்கியிருக்காது. ஏன்னா நம்மளை பற்றியே அவர் போய் இந்த மாதிரிலாம் பேசினா இங்கே எலெக்ஷன் முடிச்சுட்டு அங்கே வந்து VK பாண்டியனை பற்றி பேசுகிறது கேட்டால் இங்கே இருக்கக்கூடிய அண்ணாமலையிலேருந்து இங்கே இருக்கக்கூடிய ஆளுங்கெல்லாம் முட்டு கொடுக்குறது. அதுக்கு இவங்கெல்லாம் உண்மையிலே ஆச்சரியமாகுதுங்க. பதவிங்கிறதுக்காக தமிழர்கள்னு ஒரு ஏன்னா ஒரு உணர்வே இல்லாதவங்க அவங்கள பற்றி என்ன பேசணும்? என்னைக்கு தந்தை பெரியார் அவர்களை பற்றிலாம் விமர்சிக்கிறாங்களோ அவங்கள்ட்டலாம் நம்ம போய் என்ன பேசிகிட்டு இருக்கிறது? இப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்ன நடந்தது? இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இப்போ நடந்த தேர்தலில் பிஜு ஜனதாதளம் தோல்வி அடைந்தது. 24 வருஷம் ஆண்டவர், அவருக்கு கை இது ஆடுது, இது பண்ணார், வீடியோ போட்டாங்க, ஏதோ பண்ணாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இவங்களுக்கு மெஜாரிட்டி இருக்குது. யாருக்கு? பிஜேபிக்கு. காங்கிரஸ் ஒரு 15, இவர் ஒரு 51. அதிலிருந்தே 20 பேரை தூக்கிறதுக்கான வேலை பார்த்தாச்சு. ஏன்னா அரசியல் வாரிசாக PK பாண்டியனை அவர் அறிவிக்க போகிறாரு. பாருங்க, தோத்ததுக்கெல்லாம் PK Pandian தான் காரணம்னு ஒன்று. நவீன் பட்நாயக் என்ன சொல்கிறாரு? இல்லைங்க, அவர் அரசியல் வாரிசே இல்லைங்க, எனக்கு உதவி பண்ணார் அவ்வளோதான். ஒரிசா மக்கள் யாரை கை காட்டுறாங்களோ அவங்க தான் என்னோட அரசியல் வாரிசு, எனக்குன்னு அரசியல் வாரிசு யாரும் இல்லைன்ட்டார். ஆனாலும் விடாப்பிடியாக VK Pandian அவர்களை முன்னிறுத்தியதால் தான் இந்த தேர்தலில் தோல்வி அடைந்தோம், அதனால் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. ஐயா வந்து மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களையும் அவங்க ரெண்டு பேர்லையும் நாங்கள் காந்தியை பார்க்குறோம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. 20 எம்எல்ஏக்கள் மாறுவதற்கான வேலைகள் பயங்கர நெட்வொர்க்கான்.
இது அவர் அதிகாரியாக இருந்திருக்காரு, சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையில் வேறு இருந்திருக்காரு, அவருக்கு தெரியாதா? உடனே இது PK Pandian அவர்கள்ட்ட போய், ஆக்சுவலாக அவர் வந்து கொஞ்சம் ஒதுங்கி தான் இருக்கிற மாதிரி பிளான், உடனடியாக ஒரு அறிக்கை விட்றேன்னு சொல்லி நவீன் பட்நாயக் வேணான்னாராம். வேணாம் இப்போ விடாதீங்க பார்த்துக்கலான்றதுக்கு, நான் விடுறேங்க, நான் ஒதுங்கியே இருந்துடுறேன், என்னை விட்டுருங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு PK Pandian எடுத்த ஒரே ஒரு அறிக்கை. இப்போ இந்த இரவு, ஏன்னா இன்றைக்கி வந்து நவீன் பட்நாயக்குக்காக அங்கே வந்து உயிரை கொடுக்கறதுக்கு அவ்வளோ பேர் இருக்காங்க. இன்னொன்று, நவீன் பட்நாயக் தோத்ததை நிறைய பேர் நம்ப முடியல. ஏன்னா என்னங்க இவர் தான் வருவாங்க, தோத்துட்டாங்க, அப்போ காரணம் யார் அப்படின்னோடனே பிஜேபி உள்ளெல்லாம் கொளுத்தி போடுறது இல்லைங்க. PK Pandian தாங்கன்னு அவங்க அவர் மேலே கொஞ்சம் கோபம் இருந்திருக்கும். இன்றைக்கி பரவாயில்ல, நவீன் பட்நாயக் ஐயாக்காக PK Pandian அவருடைய கேரியரே விட்டுட்டார். எனக்கு அதுக்கு விட்டுட்டேங்க, நான் அரசியலே இல்லைங்க. அதுவும் இல்லாமல் நான் IAS ஆஃபீஸராக உள்ளே வந்தேங்க உங்கள் ஊருக்கு. வரும்போது எனக்கு என்ன சொத்து இருந்ததோ அதுலேருந்து அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு வீடோ ஒரு சொத்தோ கூட வாங்கலை. நான் மட்டும் இல்லைங்க, நானும் என் சொந்தக்காரங்களும் யாருமே வாங்கலைங்க. பார்த்துக்கோங்க, எங்கள் பூர்வீக சொத்து மட்டும்தான் என்கிட்ட இருக்குது, ஒரு பைசா இல்லை. மேலே பிஜேபி தானே ஆண்டுட்டு இருக்காங்க, ஆட்சியில் இருக்காங்க, டபுள் இன்ஜின் சர்க்கார். கண்டுபிடிங்க பார்ப்போம், என்ன பேசுவீங்க அவர்கிட்ட? மோடி அமித்ஷாக்கு வச்சு செஞ்சாருங்கிறாங்களா, அதுதான் இன்னைக்கு. அதாவது தமிழர் இனம் உண்டு, தனியாக அவருக்கு ஒரு குணம் உண்டுன்னு ஒரு பாருல. என்ன இருந்தாலும் நம்ம இந்தியராக இருந்தாலும் முதல்ல நம்ம தமிழர், அதுக்கப்புறம் தான் இந்தியர். ஒவ்வொருத்தருக்கும் அவங்க குஜராத்தினர் அவருக்கு மோடிக்கு பெருமைன்னா, நான் தமிழராக இருப்பதும் உலகிலேயே மூத்த மொழி என் மொழிங்கிறதுல எனக்கு இருக்க பெருமை வேறு யாருக்கும் இருக்காது. அப்படிப்பட்ட சூழ்நிலை இங்கே இருக்கக்கூடிய ஆளுநர்லேருந்து எல்லாம் வந்து வெளியிலேருந்து வந்து எங்களுக்கு வகுப்பு எடுக்கிறது இருக்காங்க பாருங்க. அதை வந்து எப்பயுமே தமிழர்கள், அது அதிமுக எந்த கட்சி வேணா இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய அண்ணாமலை உட்பட, அண்ணாமலைக்கு மனசில் தெரியாதா ஆளுநர் ரொம்ப அதிகம் பேசுகிறாருன்னு? இப்போ அண்ணாமலையோ தமிழிசை யாராக இருந்தாலும் நம்ம ஆளுங்க, நம்ம அவங்க யார் மினிஸ்டராலும் நமக்கு சந்தோஷம் தான். நம்ம தமிழர் யார் ஆனாலும் எங்களுக்கு என்ன, எனக்கு பர்சனலாக சந்தோஷம், நமக்கு சந்தோஷம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் வந்து குஜராத்லேருந்து போய் வாரணாசியில் நிற்பீங்க, ஒரு தமிழர் ஏன் ஒரிசா வாழக்கூடாதா? இங்கே மட்டும் இதை நாம் தமிழர் பேசினா உங்களுக்கு கோவம் வருது. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அழகாக இவங்க பண்ணிட்டாங்க. சரி, என்ன விஷயம்னு பார்த்தா அங்கே இருக்கக்கூடிய 20 எம்எல்ஏக்கள்கிட்ட ஒரு பேரம் நடந்திருக்கு. எல்லாரும் ஒட்டு மொத்தமாக நீங்கள் வந்து அப்படியே மாறிடுங்க அப்படின்ட்டு. மாறினா கட்சித்தாவல் தடை சட்டத்தின் பிறகு 3ல் 1 பங்கு மாறினா பிரச்சனை வராது, நீங்கள் மாறிடுங்க. ஒரே நாளில் தாவிய எம்எல்ஏக்கள், கட்சி உடைந்தது, VK Pandian தான் காரணம், VK பாண்டியனால் கட்சி உடைந்தது, ஒரு தமிழரால் ஆட்சியை இழந்த நவீன் பட்நாயக் தன்னுடைய கட்சியும் இழந்தார். இப்படிலாம் வந்திருக்குங்க. நம்ம பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன வேணால் சொல்லிக்கோங்க, மற்ற மாநிலங்களை பற்றி நாம் தவறாக பேசலை. ஆனால் தமிழர்களை பற்றி, அவர்களை பற்றி நீங்கள் வந்து அவங்க வந்து அவங்க தமிழர்கள் வளர்றத விரும்ப மாட்டாங்க, அது வேணால் உண்மை. நம்பால் வளர்றத வேணால் விரும்பாமல் இருக்கலாம் ஒழிய மற்ற ஆட்களை நாம் வந்து கெடுக்கிறதோ அந்த மனப்பக்குவம் தமிழர்களுக்கு இல்லை. அந்த மாதிரி ஒரு வழியில் வந்தவர்கள் தமிழர்களும் இல்லை. நீங்கள் வந்து பழைய வரலாறுலாம் எடுத்தீங்கன்னா தமிழர்கள் அப்படிங்கிறவங்க சுதந்திர போராட்ட வரலாறுலேருந்து எல்லா வரலாற்றிலையும் இவர்கள் சொல்கிற, இவங்க கம்பேர் பண்ணதுனால சொல்கிற, குஜராத்தை விட நம்ம உயர்ந்து தான் இருந்திருக்கோம். உயர்ந்துன்னா நம்ம வந்து மற்றவர்களை நேசிக்கிறதுலாகட்டும், வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொன்ன வள்ளலாரிலேருந்து திருவள்ளூர்லேருந்து நமக்கு பெரிய பெருமையெல்லாம் இருக்குது. நம்ம பெருமை பேசுறதுன்னா இந்தியாவிலே நம்ம தான் பெருமை பேசணும். சரி, ஒரு நாட்டுக்குள்ளே இருக்கோம், நம்ம எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு நம்ம நிறைய அமைதி காத்துட்ருக்கோம். இதை கூட சில பேர் திராவிடம் அப்படின்னு சொல்லிட்டீங்களேன்னா உண்மையை சொன்னால் ஏன் இவ்வளோ கோவப்படுறாங்கன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. நீங்கள் இந்துத்துவான்னு சொல்லலாம், இந்து நாடுன்னு சொல்லலாம், நாங்கள் சொல்லக்கூடாதா? உண்மையிலே வரலாறு உள்ளவர்கள், வரலாறு இல்லாதவர்கள் நீங்கள். சவார்கர் என்ன வரலாறு? காந்தியாரை இன்னைக்கு காந்தியாரால் இவர் இதுக்கு வந்தாராம், எதுக்கு அரசியலுக்கு வந்தாராம். உச்சபட்ச காமெடியே தான். காந்தியாரை எந்த அளவுக்கு கேவலப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு கேவலப்படுத்திட்டீங்க. அவர் சினிமாவை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டாருன்னு சொல்கிறீங்க. அப்போ நீங்களே சினிமா பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நம்ம ஒன்றும் புரியல. காந்தியோடைய சிலையை கட்டிட்டு சவார்கர் சிலையை வைக்க போகிறதா தானே பிளான். நல்ல வேளை நீங்கள் 300 வரல, 300 விட்டா இதையும் பண்ணுவீங்க. உங்களுக்கு எந்த இடத்துல வைக்கணுமோ உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்தாச்சு. ஆனால் ஒன்றும் பண்ண முடியாது, அப்படியே அமைதியாக உட்காந்தாச்சு. கடைசியாக உங்கள் நிலைமையை பாருங்கள். கேட்டால் நேருவை பேசுறது, நேரு எப்படி உங்கள் கடைசியாக 361 சீட் வந்தார், நீங்கள் எத்தனை சீட் வந்திருக்கீங்க? இது நிறைய பேர் தெரியாமல் ரஜினிகாந்த் ஐயோ மிகப்பெரிய புச்சாலிங்க ரஜினிகாந்த், உண்மையிலேயே சொல்கிறேன், அவரெல்லாம் பேசாமே இருக்கலாம், வயசாகி போச்சு, ஏன் இப்படி பேசுகிறாருன்னு தெரியல. நல்ல மனிதர். மூணாவது முறையாக வந்துட்டார், மூணாவது முறையாக வந்துட்டார், எப்படி வந்தார் அதுதானே முக்கியம். அதாவது சும்மா சேம் சைட் கோல் அடிக்கக்கூடாது. அதாவது அவரை பற்றி உயர்ந்த மரியாதை வயசானவர் பேசிட்டு போகிறாருன்னு நினச்சிக்க வேண்டியதான், வேறு என்ன சொல்கிறது நமக்கு புரியல அவரை பற்றிலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு VK Pandian அப்படிங்கிற ஒருத்தர் உங்களுக்கு ஒரு பெரிய இடியை இறக்கி இருக்கிறார். இப்போ என்ன ஆகுதுன்னா, கட்சி உடைய போகிறதில்ல. கட்சி உடைஞ்சதுன்னா அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்கள் ஓடி வந்துருவாங்க. இப்போ இந்த 20 எம்எல்ஏ ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா உள்ளாட்சி தேர்தல் எல்லா தேர்தலையும் இப்போ நவீன் பட்நாயக்குடைய செல்வாக்கு மிகப்பெரிய உயரத்தில் இருக்குது. பாரியா நல்ல மனுஷனை தோக்கடிச்சிட்டோம் ஐயா, இந்த ஆள் சொல்கிறத நம்பி சரி ஏதோ சாவி கொண்டு வந்து கொடுக்குறேன்னு சொன்னாரே கொடுக்குறான்னு இப்போ அது வேறு வாதமாயிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் சாவி இருக்குன்னாரில் சாவி எப்போ கொண்டு வந்து கொடுப்பீங்கன்னு சொல்லுங்கள். அதான் விலகிட்டார் VK Pandian, எனக்கு அவருக்கு சம்பந்தம் இல்லை, அவர் வாரிசும் இல்லை, போயிட்டார். இப்போ என்ன பிரச்சனை? நவீன் பட்நாயக் அரசியலுக்கு நான் சொல்லி தான் வந்தார். இப்போ பாருங்கள், நீங்கள் எல்லாம் அபாண்டமாக பழி சுமத்தணும்னு போயிட்டார். அவர் வந்து இப்போ ஐஏஎஸும் இல்லை, எந்த பதவியிலும் இல்லை, இனிமேல் பாவம் அவரே ஓட்டிக்கிறேங்கிறாரு அப்படின்னு அங்கே கட்சியில் இருக்கவங்க இவர் மேலே என்ன ஒரு நம்பிக்கை வைப்பாங்க? இப்போ என்ன ஆகும்னா, கட்சியில் இருக்க ஐயா வந்துருங்க தயவுசெய்து நீங்கள் கட்சிக்கு வாங்கய்யா அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஆனால் இவர் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார், வருவதற்கான வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. முடிவுகள் மாறலாம், அநேகமாக தெரிஞ்சு உள்ளாட்சி தேர்தலாம் முடிஞ்ச ஒரு வாரத்தில். ஆனால் இப்போதைக்கு நவீன் பட்நாயக் இருக்கக்கூடிய பெரிய ஆபத்தை VK Pandian காப்பாற்றிருக்கார். இதனால் நவீன் பட்நாயக் செல்வாக்கும் கூடிடுச்சு. நவீன் பட்நாயக் பற்றி யாருமே ஒரு வார்த்தை பேசக்கூடாது. இப்போ மோடியும் அமித்ஷாவும் அங்கே வந்துட்டு என்ன பேசுவாங்க? நீங்கள் தானேங்க நவீன் பட்நாயக்கை வந்து VK Pandian தான் இயக்குறாரு, அவர் தான் நிழல் முதல்வர், நீங்கள் அவர் ஒதுங்கிட்டாரு. இப்போ என்ன சொல்லுவாங்க தெரியுமா? பார்த்தீங்களா, ஆபத்து காலத்தில் விட்டுட்டு ஓடிட்டாரு, வேற என்ன பேச முடியும்? இப்போ என்னென்னா உடைக்க முடியாது கட்சியை, அவர் தான் போயிட்டாரு, இனிமேல் என்ன பண்ணுவீங்க? அதாவது ஒன்றே ஒன்று தான், இன்றைக்கி நம்ம ஒடிசாவை தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், அங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலான எம்எல்ஏக்களுக்கு இன்றைக்கி நவீன் பட்நாயக் அடுத்து மீண்டு வருவாருங்கிற நம்பிக்கை இருக்குது. இப்போ அவர்களுக்கு என்ன ஒன்று, VK Pandian VK Pandian அது ஒத்து வரல. VK பாண்டியனால் எந்த அளவுக்கு சாத்தியப்படுங்கிறது அவங்களுக்கு தெரியும். எம்எல்ஏக்களுக்கு பெருமளவுக்கு ஆதரவு இவர்கிட்டே இருக்குது, சுச்செல்லாம் இவர்கிட்ட தான் இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அமித்ஷா ஒரு கேம் விளையாடினார். அதை தமிழரான பாண்டியன் இன்னொரு கேம் விளையாடி பேசவே முடியாத அளவுக்கு வாயடைத்து போய் இனிமேல் வந்து இப்போ அனுதாபத்தில் இருக்கிறனால எதுவும் நவீன் பட்நாயக் பற்றி பேசிட முடியாது. அந்த அளவுக்கு பண்ணி VK Pandian தான் யார் என்றதை நிரூபித்து விட்டார். இவங்க பிளான் என்னன்னா 20 எம்எல்ஏக்களை தூக்கிட்டு குஜராத்துக்கு போகிறதா பிளானா. 20 பேரை தூக்கிட்டு குஜராத்துக்கு போக வேண்டியது. இவர் நம்ம பேர் முதலமைச்சர் பதவி ஏற்கிறாருல, பதவி ஏற்கிறதுக்கு அன்னைக்கு எல்லாத்தையும் கொண்டு வர வேண்டியது. ஐயா இல்லையா எங்களுக்கு VK பாண்டியனால பிரச்சனை, நாங்கள் ஐயா மோடியின் கரத்தை வலுப்படுத்துவதற்காக நாங்கள் பிஜேபியில் இருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே ஒவ்வொரு ஆளாக இழுக்க வேண்டியது. அப்புறம் விசாரணை கமிஷன், அந்த கமிஷன், இந்த கமிஷன் போட்டு ஏகப்பட்ட வேலை பண்ணி நவீன் பட்நாயக்குடைய கேரியரை தொலைச்சிடுறது. 87 வயசு ஆயிடுச்சு, கட்சியை முடிகிற அளவுக்கும் பாட் பாட்டாக பிரிச்சிடுறது. தனிக்காட்டு ராஜாவாக குஜராத்தில் இருக்காங்களா, காங்கிரஸ் கிங்கிரஸ் யாரும் இல்லை, இவங்க ஒருத்தர் தான். எப்பயுமே அந்த மாதிரி தானே பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணலாம்னு நினச்சாங்க. சூப்பராக அடித்தாரு ஒரு ஆப்பு. அதான் அப்படி தான் சொல்கிறாங்க. அருமையாக பண்ணிட்டாருங்க, வச்சு செஞ்சாங்க. அந்த மாதிரி VK Pandian கலக்கி எடுத்துட்டாருன்னு மறுபடியும் சொல்கிறோம். நீங்கள் ரெண்டே ரெண்டு பேர் குஜராத்திலேருந்து வந்து இந்தியாவை சுருட்டி எடுத்துகிட்டு போகலான்னா மற்ற மாநிலங்களில் இருக்க கூட கொஞ்சம் அடசல் புரசலாக இருப்பாங்க. பட் தமிழர்கள் அப்படிங்கிறவங்க நீங்கள் நினைக்கலாம் என்னங்கன்ட்டு. நீங்கள் யோசனை பாருங்கள், இந்தியா முழுக்க மோடி அலைவீசுதா, இங்கே ஏதாவது அலைவீசுதா? எத்தனை அண்ணாமலையிலேருந்து எவ்வளோ பேர் அனுப்புனீங்க. அண்ணாமலை எங்கள் ஆள் தான், அவர் இப்படி தான் பேசுவார், நம்ம என்ன பண்ணுறது, துடுக்குத்தனமாக பேசுகிறாரு. நாங்கள் அண்ணாமலையை கூட ஆதரிப்போம். ஆனால் அண்ணாமலையை காட்டி மோடி ஓட்டு வாங்கணும்னா முடியாது. அது அண்ணாமலை தனியாக நின்னா கூட நாங்கள் ஓட்டு போடுவோம். ஆனால் மோடிங்கிற பேரை வச்சா ஓட்டு போட மாட்டோம். இதுதான் தமிழர்கள். மறுபடியும் எழுதி வச்சுக்கோங்க. VK Pandian அழகாக அடித்து விட்டார். இது வந்து ஒரு தொடக்கம் தான். இனிமேல் தான் பிஜேபியுடைய, ஏன்னா நீங்கள் வளர்ந்துட்டு தான் நினைக்கிறீங்க, வளர்ந்துட்டு தான் நினைக்கும் போது தான் 1008 பிரச்சனை வரும். நம்ம தொடர்ந்து ஒரே விஷயம் தான் சொல்லுவோம். ஜவஹர்லால் நேரு அவர்கள் மூன்றாவது முறையாக வந்தார். மூன்றாவது முறை அது ஜெயலலிதாமா ரெண்டாவது தடவையாக வந்தாங்க. எல்லாரும் என்ன நினச்சாங்க, ஜெயலலிதாமா ரெண்டாவது தடவையாக பெரிய சாதனை அப்படின்னாங்க. ஜவஹர்லால் நேரு ஐயா மூணாவது தடவை வந்தது பெரிய சாதனைனாங்க. ஆனால் என்ன விஷயம்னா, காலம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் நினைக்கலாம் ஒரு விஷயம், ஆனால் அந்த ஆட்சி கவுரும், ஏதோ ஒருத்தர் முதலமைச்சராக பிரதமராக இருக்க முடியாது, அடுத்து மாற்றங்கள் வரும், எல்லா விஷயம் தான். ஆனால் இன்றைக்கி வந்து மெஜாரிட்டிலாம் வேறு நீங்கள் வந்திருக்கீங்க. அதனால் ஒரே ஆள் வந்து நீங்கள் வந்து எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இயற்கை ஏதோ ஒரு விஷயத்தில் தன்னுடைய வேலையை காட்டுங்கிறது வரலாறு சொல்லியிருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.